ShreeTvCulture நேயர்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய வகுப்புல சென்ற வகுப்பிலிருந்து நம்ம விடுபட்டதிலிருந்து மேற்கொண்டு நம்மை அழைத்து செல்ல வந்திருக்கிறார் வித்வான்கள் இரண்டு பேரும். நான்லாம் வந்து தப்பு தாளமாக போட்டு போட்டுட்டு இருந்தேன். என்னை தாளம் போட வச்சு பாட்டு பாட வச்சு ரொம்ப அழகாக அதை சொல்லி கொடுத்தீங்க, ரொம்ப மகிழ்ச்சி.
Thank you thank you.
இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து மூணு தாளம் போடுறோம், அந்த கேப் பிரிக்கிறீங்களே, அஞ்சு போடுறோம், ஏழு போடுறோம், இதுக்கெல்லாம் பெயர் ஏதாவது வச்சுருக்காங்க.
Yes yes correct.
ஏன்னா பெயர் வைக்கிறதா முக்கியம் இல்லையா?
கண்டிப்பாக இருக்கு. ஆமாம், அதாவது இந்த பிரிவுகளை வந்து நாங்கள் எப்படின்னா, அதையும் வந்து ஜ பிரிவுனாலே ஜாத்தின்னு தான் சொல்கிறது.
அப்போதான் நம்ம அதை புரிஞ்சிக்க முடியும் இல்லையா? ம் ஆமாம், classification.
So கிளாசிஃபிகேஷன் இங்கிலீஷில், நம்ம தமிழில் நல்லபடியாக ஓரளவுக்கு இதுன்னா அந்த ஜாதிகள் தான் சொல்லுவோம்.
ம் ம் ம்
பிரிவுகளை ஜாதிகள் சொல்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாதுன்னு எனக்கு தோன்றுது.
ம் ம்
இப்போ வந்து திஸ்ரம்னா இந்த மூணுன்னு சொல்கிறேன் இல்லையா, அதுக்கு வந்து திஸ்ர ஜாத்தின்னு சொல்லுவார்.
ம் மூணுக்கு என்ன பேர்? திஸ்ர ஜாதி. ம்
நாலுனா சதுஸ்ர ஜாதி,
ம் கண்ட ஜாதி.
அஞ்சுன்னா கண்ட ஜாதி, ஏழுன்னா மிஸ்ர ஜாதி,
ம் ம்
ஒம்போதுக்கு சங்கீர்ண ஜாதி.
சங்கீர்ண
ம்
இந்த சங்கீர்ணம் வரும்பொழுது தான் பாண்டித்யம் நிறையா இருக்கணும் ஓரளவுக்கு.
ம்
மிஸ்ரம் வரைக்கும் ஓரளவுக்கு நம்மளால் மேனேஜ் பண்ணி எல்லாருக்கும் சொல் இந்த சங்கீர்ணம் வாசிக்க இது பண்ணணும்னாலே தனி ஒரு இது நம்ம எல்லாமே பார்த்தணும்.
ஆமாம், பாரு.
இப்போ இந்த ஜாதிகளை வச்சு தான் இது வந்து ஜாதிகள்ங்கிறது உயிர்.
ம் ம்
இன்னொன்று உடல்னு ஒன்று வேணும் இல்லையா? அப்போ ஒரு உயிருக்கு வந்து வெறும் சோல்னு சொன்னால் எப்படி? அந்த சோல் ஏதாவது ஒரு உடம்புல இருந்தால் தான் அவளை நம்ம மனுஷாலோ இல்லை மிருகமோ இயங்கிறதுக்கு.
இயங்க முடியும்.
அந்த சோலை இயக்கணும்னா ஒரு திட ஒரு பொருள் வேணும்.
ம்
அது மனிதனாகவும் இருக்கலாம், எதுவாக இருக்கலாம், மிருகம் ஏதாவது இருக்கும். இப்போ இந்த தாளத்தை பொறுத்த வரைக்கும் நீங்களே சொல்லிட்டேன், லயம்னு ஒன்று இருக்கணும்னா லயத்துக்கு என்ன வேணும்?
ம்
தாளம் வேணும்.
தாளம் வேணும்.
வெறும் லயம்ங்கிறது இன்விசிபிள் திங், பட் தாளம்ங்கிறது தெரிகிறது.
ம் ம்
ஸோ ஒரு தெரிகிற பொருளில் சோல்ங்கிறது தெரியாதது. அந்த சோல் உள்ளே போய் உட்கார்ந்தாதான் அதுக்கு மதிப்பு வருது. அதே மாதிரி தான் இந்த நான் சொன்னேன் இல்லையா, சோல்ங்கிறது என்ன ஆக்சுவலாக லயம். அந்த லயம் எங்கே உருவாயிருக்கு? இன் பிட்வீன் the அந்த ஜாத்திஸ் இருக்கு இல்லையா, அதுதான் உயிர்.
ம்
இப்போ இந்த மூணு தய திஸ்ரம்ங்கிறது அந்த தாளத்தில் போய் உட்காந்துன்னா அந்த தாளம் திஸ்ர ஜாதி, அந்த தாளத்தோட பேர்.
ம் ம்
இதை என்ன பண்ணிட்டா அந்த அவர் சொல்கிற மாதிரி
ஸ்ட்ரக்சர்டு ஃபார்மேட்
ஸ்ட்ரக்சர்டு ஃபார்மேட்டாக தாளம் தான்.
ம்
சும்மா வெறும் பீட்னா அது ஒரு ராவாக இருக்குது, எதுவுமே புரியாது.
ம் ம்
இப்போ தக்க திமி தக்கிட்ட தக்க திமி தக்கிட்ட என்ன புரியும்? வெறும் அதை தான் தெரியணும். ஆனால் அதுக்கு ஒரு ஃபார்மேட்டை கொடுத்து இப்படி ஒரு தாளம் இருந்தால் இதில் பாட்டுக்கள் ஏற்றலாம்.
இந்த ஜாதியில்
இது இந்த ஜாதியில் இந்த ஜாதி இந்த தாளத்தில் போனால் இந்த பாட்டு அந்த இதில் கரெக்டாக வந்து. இப்போ சந்தங்களுக்கு தான் பாட்டு.
ம்
ஒரு பாட்டுங்கிறது உருவாகிறது எப்படின்னா, சாதாரணமாக பாடுறது ஒன்று உண்டு, சந்தங்களை வச்சு அதுக்கப்புறம் அதில் பாட்டு எழுதுறது உண்டு.
Rhythm based.
ஒன்று இப்போ அந்த காலத்தில் எப்படின்னா பாட்டை சொல்லிடுவா, அவன் பாட்டுக்கு பாடின்னு போயிட்டே இருந்திருப்பா. அதுக்கப்புறம் அதை ஒரு தாளத்தில் உட்கார வைக்கணும் இல்லையா? இப்போ நம்ம ஒன்றில் ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேங்களே, என்ன தவம் செய்தனை யசோதா, இவர் பாடிக்கிட்டே இருக்கார். இவர் ஒரு வாக்கியக்காரர்.
ம் ம்
இவர் என்ன தவம் செய்தனை யசோதா எங்கும் நிறை பரபிரம்மம் அம்மா என்று அழைக்க எழுதி விடுறார்.
அவர் நேராக என்கிட்ட வர்றார்.
அது ஒரு ஃபார்மேட்டில் கொண்டு வரணும்.
நீங்கள் சார் நீங்கள் ஒரு மியூசிஷியனாக இருக்கேள், ஆர் அந்த காலத்திலே வச்சுக்கோங்களேன் மியூசிக்கே தெரியும். ஆனால் நான் வந்து இப்படி ஏதாவது ஒரு ரிதம் போடுறேன், நீங்கள் ஏன் இது ரிதமில் கொண்டு வர முடியுமான்னு அவரே கேட்குறாரு. உடனே நான் என்ன பண்ணுவேன், போட்டு ஒரு யோசனை பண்ணிட்டு என்ன தவம் செய்தனை யசோதா. ஸோ இந்த ஒரு லைனுக்கே அது கரெக்டாக மேட்ச் ஆகுது. ஸோ அந்த டயத்தை எப்படி நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்குறோன்னா, அப்போ அதுக்கு ஒரு தாள ஸ்ட்ரக்சர் இருந்தால் தான் you can make that இதை நம்ம கரெக்டாக கொண்டு வரோம்.
என்னென்ன தாளங்கள் இருக்குங்க ஐயா?
அதை தான் இப்போ கொண்டு வரேன். துருவ தாளம்னு ஒன்று பண்ணியிருக்கா, அடதாளம்,
ம். ஆட்டத்தாளம்,
மட்டிய தாளம், திரிபுட்ட தாளம்,
மட்டிய தாளம், திரிபுட்டு தாளம்,
ஜம்ப தாளம், ரூபக தாளம், ஏக தாளம்.
ஜம்பத்தாளம்.
ஏகத்தாளம்.
இந்த ஏழுமே நான் இப்போ சொன்னது எல்லாமே வேல்யூ பேஸ்டு, பெருசுலேருந்து சின்னது சொல்லியிருக்கேன். துருவத்தாளம் தான் இருக்கிறதுலே பெருசு. இதுக்கு ஒரு சிம்பல் மாதிரி கொடுக்குறான். எல்லா தாளத்துக்குமே எப்படி உருவாச்சுன்னா, இந்த பைனரின்னு ஒரு காலத்தில் நம்ம இப்போ சொல்கிறோம், அது அந்த காலத்திலே வந்து கொடுத்தோம். எங்கள் தாளத்தில் எப்படின்னா ஜீரோ ஒன் you, இது மூணு தான் பேசிக். அதுக்கப்புறம் நிறைய வந்திருக்குன்னு வச்சுக்கோ. பட் இந்த மூணை வச்சே தான் இந்த தாள ஸ்ட்ரக்சரே வந்தது. அவர் சொல்லுவார், வரதன், இப்போ நான் வந்து இந்த ஜீரோ அண்ட் ஒன் பற்றி அபிப்பிராயத்தை பற்றி செமிகண்டக்டர் இதில் இப்போ நம்ம யூஸ் பண்ணுறது அந்த காலத்துலேயே இந்த வந்து நம்ம தாளத்துக்காக கொண்டு வந்திருக்காங்க.
சொல்லுங்க. ஆமாம் ஆமாம்
ஸோ அந்த தாளம் எப்படி உருவாகி இருக்கிறது அதோடைய சிம்பலை வச்சு தான் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்.
இப்போ நம்ம ஒன்ங்கிறது என்ன சொல்லுவோம், மிருதங்கத்தில் லாங்குவேஜ்.
லகு,
அதே மாதிரி ஜீரோனா யூனா Very good.
திருதம், அனுதிருதம்.
இப்போ அவர் சொன்னதை வச்சுன்னு நான் சொல்கிறேன். இந்த லகுங்கிறது it's a variable content. Variable content in the sense, இப்போ ஒன் தானே அந்த இருக்கு. இப்போ திசர ஜாதி லகு அப்படின்னு சொன்னோம்னா திசர லகுன்னு சொல்லுவோம். திசரம்னா எவ்வளோ?
Three,
மூணு.
Three. So this one will become three.
ம்.
If it is chatusram, then this one will become
four,
Four,
If it is kandam, this will become then misram, this will become seven.
five, seven.
For Sankirnam, this will become nine.
nine,
So these are all the aspects should be known first. ஒரு மிருதங்கம் கற்றுக்கிறவளாக இருக்கட்டும், ஒரு பாட்டு கற்றுக்கிறவங்களா இருக்கட்டும், சங்கீதம் கற்றுக்கிறவங்க எல்லாருக்குமே ரிதமாக தான். இது முதல்ல பேசிக் ஸ்ட்ரக்சரை தாளத்தில் இதை தெரிஞ்சுக்கணும். ஒன்னுனா லகு, ஜீரோனா திருத்தம். திருத்தம் is a constant. எப்படி கான்ஸ்டன்ட்னா, it is not a variable, it is a standard pattern. One beat one turn. சொல்லுங்க பார்க்கலாம்.
One beat one turn.
one turn.
This is called திருத்தம்.
திருத்தம்.
திருப்பி சொல்லுங்க, திருத்தம் சொல்லுங்க.
திருத்தம்.
திருத்தம்னா one beat one turn.
One beat one turn.
இதுல சேஞ்சே கிடையாது. ஒரு நாலு திருத்தம் போடுங்க.
ஆஹா, என்ன ஒரு லயத்தோட போடுறேன்.
ஆமாம்,
தக்க தீமி தக்க ஜூனு தக்க தீமி. இதுவே ஒரு அருமையான ரிதம் இல்லையா?
ம்.
Do you find that?
புரிஞ்சது.
இதுலயே பாதின்னு சொன்னா என்ன சொல்லுவேன்? திருத்தம் ஃபுல். அப்ப பாதினா அனுதிருதம்.
ஆ, அணுதிருத்தம்.
அனுதிருத்தம்
ம்.
ஜீரோனா ஃபுல்லு, யூனா பாதி தானே.
ம். ம். ம்.
அதனால தான் யூ சிம்பலை கொண்டு வந்தா.
ம்.
அண்ணா
அப்போ டேர்ன் கிடையாது.
டேர்னே கிடையாது, ஒன்லி ஒன் பீட்.
ஒரே ஒரே பீட்.
அவ்வளோ.
ஸோ இந்த யூனிவர்சலா ஒரு பீட் சொன்னாலே நம்மளுடைய பாஷையில, மிருதங்க பாஷையிலையோ இல்லை சங்கீத பாஷையிலையோ it is அனுதிருத்தம்.
ம்.
ஓகேவா?
புரிஞ்சது.
Fine. Now I am telling you to put two அனுதிருத்தம்ஸ், two திருத்தம். எப்படி போடுவேன்?
ஒன்
சாபாஷ். இப்போ சப்போஸ் ஒன், நீங்க சொல்லுங்க ஒன்
கரெக்ட். ஒரு அனுதிருத்தம், ரெண்டு திருத்தம். கரெக்ட்.
பல. இப்போ ஒரு அனுதிருத்தம் ஒரு திருத்தம் போடுங்க. இன்னொரு வாட்டி போடுங்க, அதை ஒரு நாலு தடவை போடுங்க. சபாபதிக்கு வேறு தெய்வம் சம்மா நமாகுமா இல்லை. முடிஞ்சுதா?
புரிஞ்சது.
ஒரு பாட்டே இந்த ரிதத்துல வர்றதுன்னா அப்ப இது ஒரு தாளமா தானே இருக்கணும்.
ஆமாம்.
இதுக்கு பேர் ரூபக தாளம்.
ரூபக தாளம்.
ஆனா இது எக்ஸாக்ட்லி இதனால ரூபக தாளம் வரல பேரு.
ம்.
பட் நான் ஒரு உங்களுக்கு புரியறதுக்காக சொன்னேன், சின்ன ஒரு இதுக்காக. ரூபக தாளம் தனியா ஒன்று இருக்கு ஸ்ட்ரக்சர், அது இப்படி போட்டு இப்படி அது பின்னாடி சொல்றேன்.
ம். ம்.
பட் இந்த மாதிரியும் தாளத்தை கன்வெர்ட் பண்ணியிருக்கா.
ம். ம்.
அதாவது நம்மளுடைய
ம்.
ப்ராக்டிக்கல் கன்வீனியன்ஸ் கோசம் கன்வீனியன்ஸ் கோசம்.
ப்ராக்டிக்கல் அப்ளிகேஷனுக்கு அது is correct. You are perfectly correct. Practical கன்வீனியன்ஸுக்கு இந்த மாதிரி பண்ணுங்க.